உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் இரண்டாம் வாரம் புதன். தோபியா ஒரு நல்ல மகன், மருமகன். தோபித்து அன்னா இருவரின் மகனான தோபியா நல்ல பெற்றோருக்கு பிறந்த நல்ல மகன் என்னும் பாராட்டுக்கு தகுதியுடையவர். தங்கள் பிள்ளைகளின் மகிழ்ச்சியிலும் பெற்றோர் பேறு பெற்றோர். சீராக்கு ஞானநூல் 25:7 என்பது சீராக்கின் ஞானநூல். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல் எனும் சொல் என்கிறது திருக்குறள். இப்படிப்பட்ட மகனை பெறுவதற்கு இவன் தந்தையும் தாயும் என்ன தவறு செய்தார்களோ என உலகம் கேட்கும்படியாக வாழ்வதே ஒரு மகனின் மகளின் கைமாறு என்பது அதன் பொருள். அவ்வாறு தமது நடத்தையால் தம் பெற்றோரை பெருமைப்படுத்திய மகனே தோபியா. 1. அறிவுரைக்கு செவிமடுக்கும் மகன். தோபித்து நூலின் 4ஆம் இயலில் தோபித்து தம் மகன் தோபியாவுக்கு வழங்கிய நீண்ட அறிவுரை தரப்பட்டுள்ளது. அவர் தம் மகன் தோபியாவை அழைக்க அவரும் தந்தையிடம் வந்தார். மகனுக்கு தந்தை பின்வருமாறு அறிவுரை வழங்கினார். 4:3 என்று தொடங்கும் இந்த அறிவுரை பகுதி அடுத்த 17 இறைவாக்கியங்கள் 4:21 நீளமாக தொடர்கிறது. ஞானமுள்ளோர் அறிவுரைகளை மனமாற ஏற்பர் நீதிமொழி 10:8 என்றும், நீதிமொழிக்கேற்ப ஞானம் நிறைந்த மகனான தோபியா தம் தந்தையின் அறிவுரைகளுக்கு மனமாற செவிமடுத்தார். பின்னர், அப்பா, நீங்கள் எனக்கு கட்டளையிட்ட அனைத்தையும் செய்வேன் 5:1 என்று பணிவுடன் சொன்னார். பிள்ளைகளின் பெற்றோரின் அறிவுரைக்கு மனம் உவந்து கேட்பதும், பிள்ளைகள் பெற்றோரின் அறிவுரைக்கு மனம் உவந்து செவிமடுப்பதும், அவற்றை பின்பற்றுவதாக வாக்குறுதி அளிப்பதும் ஞானம் நிறைந்தவர்கள் என்பதற்கான அடையாளங்கள். 2. பாசம் நிறைந்த மகன்.
தோபியா அசரியாவுடன் பயணம் புறப்படும் முன் தம் தந்தையையும் தாயையும் முத்தமிட்டார் 5:17 என்னும் செய்தி மகனின் பாசத்தை நன்கு காட்டுகிறது. அவ்வாறு ரகுவேலின் வீட்டை அடைந்த பின்னர் ரகுவேலின் மகள் சாராவை திருமணம் செய்யுமாறு அசரியா முன்மொழியும் போது தோபியா, என் தந்தைக்கு நான் ஒரே மகன், நான் இறக்க நேர்ந்தால் என்னை பற்றி வருத்தம் என் தாய் தந்தையின் வாழ்வை முடித்து அவர்களை கல்லறைக்கு கொண்டு போய் விடும் என்று அஞ்சுகிறேன். அவர்கள் அடக்கம் செய்ய வேறு மகன்கள் இல்லை 6:15 என்று சொல்வது தம் பெற்றோருக்கு அவர் கொடுக்கும் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. 3. பெற்றோரை முன்னிலைப்படுத்தும் மகன். தோபியா சாராவை திருமணம் செய்த பின் மாமனார் ரகுவேல் அவர்களை 14 நாட்கள் அங்கேயே தங்கியிருக்க வற்புறுத்தினார். எனவே தோபியா ராகிக்கு சென்று பணத்தை பெற்று வர தன் வழித்துணைவராக அசரியாவை அனுப்புகிறார். அப்போது தோபியா, என் தந்தை நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பார் என்பது உமக்கு தெரியுமே, நான் ஒரு நாள் தாமதித்தாலும் அவர்கள் மிகவும் துயரத்துக்குள்ளாவர் 9:4 என்று சொல்லி தம் தந்தையின் மீதுள்ள பாசத்தையும் அக்கறையையும் வெளிப்படுத்துகிறார். 14 நாட்கள் விருந்து முடிந்ததும் தோபியா ரகுவேலிடம், என்னை போக விடுங்கள், என் தந்தையும் தாயும் என்னை மீண்டும் காணலாம் என்னும் நம்பிக்கையை இதற்குள் இழந்திருப்பார்கள் என அறிவேன். இப்பொழுது என் தந்தையிடம் செல்ல விடை அளிக்குமாறு உங்களை வேண்டுகிறேன் என்று பணிவுடன் வேண்டினார். ரகுவேல் அவரை மேலும் தங்குமாறு வற்புறுத்தும் போது தோபியா, வேண்டவே வேண்டாம், என் தந்தையிடம் செல்ல விடை அளிக்குமாறு உங்களை வேண்டுகிறேன் 10:9 என்று வலியுறுத்தி சொல்கிறார். இது பெற்றோரின் மீதுள்ள பொறுப்புணர்வுக்கு இன்னோர் எடுத்துக்காட்டு. பின்னர் பயணம் செய்து தந்தையை கண்டவுடன் நிகழும் காட்சிகள் மகனின் பாசத்தை நெகிழ்ச்சியுடன் விவரிக்கின்றன. தம் தந்தையை தாங்கியவாறே அவருடைய கண்களில் ஊதி, கலங்காதீர்கள் அப்பா என்றார். பிறகு கண்களில் மருந்திட்டு தம் இரு கைகளாலும் அவருடைய கண்களின் ஓரத்திலிருந்து படலத்தை உரித்தார். 10, 11, 12. இவ்வாறு தந்தையின் பார்வையை மீண்டும் பெற்றுத் தருகிறார். பேறு பெற்ற தந்தை நற்பேறு பெற்ற மகன் என்று சொல்ல தோன்றுகிறது.
நெடுங்காலத்திற்கு பின்னர் தோபியா இறந்தவுடன் தோபியா நெடுங்காலத்திற்கு பின்னர் தோபித்து இறந்த பின் தோபியா அவரை சிறப்பான அடக்கம் செய்தார் 14:11 என்பதும், தம் தாய் இறந்ததும் தோபியா அவரை தம் தந்தையின் அருகில் அடக்கம் செய்தார் 14:12 என்பதும் தோபியா இறுதி வரையில் ஒரு நல்ல மகனாக வாழ்ந்ததற்கான அருள் அடையாளங்கள். 4. மதிப்பு கொடுத்தும் மருமகன். தம் மாமனார் மாமியாருக்கு தம் பெற்றோருக்கு இணையான மதிப்பையும் பாசத்தையும் கொடுத்து கவனத்தை ஈர்க்கிறார் தோபியா. சாராவை மணம் செய்த பிறகு உடனே வீடு திரும்ப விரும்புகிறார் தோபியா. ஆனால் ரகுவேலோ, 14 நாட்கள் நீ இங்கிருந்து நகரக்கூடாது, என்னுடன் உண்டு பருகி இங்கேயே தங்கியிரு, சோர்ந்திருக்கும் என் மகளின் மனதுக்கு மகிழ்வூட்டு என்கிறார். அவரது வேண்டுகோளில் இருக்கும் நியாயத்தை புரிந்து கொண்டு அவருக்கு செவி மடுக்கிறார் தோபியா. அதே வேளையில் நேரத்தையும் வீணாக்காமல் பணத்தை பெற்று வர ஆவணத்தை அசரியாவிடம் கொடுத்து விடுகிறார். இவ்வாறு தம் தந்தை மாமனார் இருவரது அன்புக்கும் நியாயத்திற்கும் செவி சாய்க்கிறார் தோபியா. தந்தையரை மேன்மைப்படுத்துவோர் நீடு வாழ்வர். ஆண்டவருக்கு பணிந்து நடப்போர் தங்கள் அன்னையருக்கு மதிப்பு கொடுப்பர். சீராக் ஞானநூல் 3:6 என்கிறது சீராக்கின் ஞானநூல். தோபியாவோ தம் பெற்றோரை மட்டுமல்ல தம் மனைவியின் பெற்றோருக்கும் மதிப்பு கொடுக்க மாண்பு நிறைந்தவராக இருந்தார். தம் மாமனார் மாமியாராக ரகுவேல் எதினா இருவரிடமிருந்து விடை பெறும்போது, என் வாழ்நாளெல்லாம் உங்களை மதிப்பதே எனக்கு மகிழ்ச்சி 10:14 என்று சொல்லி தம் மனதில் உயர்கிறார். என்னே கண்ணியமான நடத்தை! சொன்னதோடு நில்லாமல் அதனை செயல்படுத்தியும் காட்டினார் தோபியா. தமது பெற்றோர் இறந்ததும் தம் மனைவியை அழைத்து கொண்டு தம் மாமனார் ரகுவேலின் எக்பத்தனாவில் வாழ்ந்தார். தம் மனைவியின் வயது முதிர்ந்து பெற்றோரை மரியாதையுடன் பேணி வந்தார். 14:13 என்று வாசித்து மகிழ்கிறோம். வயது முதிர்ந்த பெற்றோரை மதிக்காத பிள்ளைகளுக்கும் மனைவியின் பெற்றோரை புறக்கணித்து அலட்சியத்துடன் நடத்தும் மருமகன்களுக்கும் தோபியா ஒரு நல்ல பாடமாக ஒளிர்கிறார். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.